நம்ம வேலூர்ல இந்த இடத்துல மட்டும்தாங்க மூங்கில் பிரியாணி கிடைக்கும். ஸ்பாட் எங்கன்னு சொல்றேன், நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அட ஆமாங்க, நம்ம வேலூர்ல ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா மூங்கில் பிரியாணி கொடுக்குறாங்க. பழைய பஸ் ஸ்டாண்டு திருவள்ளுவர் சிலைக்கு பேக் சைட்ல இருக்க பென்னில் பிரியாணி தாங்க. இந்த ரம்ஜானுக்கு காம்போ ஆஃபர்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த காம்போல என்னெல்லாம் இருக்கு பாத்தீங்கன்னா bamboo chicken biryani, chicken sixty five, egg raita and பிரிஞ்சாலா தான் இருந்தது. இந்த காம்போ ஆஃபர் பாத்தீங்கன்னா ரம்ஜான் வரைக்கும் தாங்க இருக்க போகுது. நானும் இப்போதாங்க பேம்போ பிரியாணி சாப்பிட்றேன். இவங்க கிட்ட ஒரு காம்போ வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன். அடடடடா செம்ம டேஸ்ட்டுங்க. ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருந்ததுங்க. நார்மல் பிரியாணி விட இந்த பேம்போ பிரியாணி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் டேஸ்ட்டாக இருக்குங்க. இவங்க கொடுக்குற இந்த பாஸ்மதி ரைஸ் இந்த மசாலால பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பின்னிட்டாங்கன்னு சொல்லலாம்.
வணக்கம், நான் தான் உங்கள் பென்னி பிரியாணி ஒன்று பேசுகிறோம். எல்லாரும் ஒரே மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. எல்லாரும் எங்கே போனாலும் பிரியாணி பிரியாணி, நம்ம பிரியாணி வெறியன்னு கூட சொல்லலாம். அடுத்து இப்போ பாயா பிரியாணி லான்ச் பண்ணுறோம் புதுசாக. அது மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக பிரியாணிங்களெல்லாம் லான்ச் பண்ணிகிட்டே இருப்போம். பாட் பிரியாணி, பாயா பிரியாணி, ஃப்யூச்சரில் ஐஸ்கிரீம் பிரியாணி பண்ணலான்னு ஒரு பிளான் இருக்குது.
ஒரு தரமான மூங்கில் பிரியாணி சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்பாட்டை விசிட் பண்ணி பாருங்க. ஓகே.